ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இந்த varahiயின் வாக்கினை முழுமதா முழுவதுமாக கேட்கக்கூடிய என் குழந்தைகளுக்கு வரும் வெள்ளிக்கிழமை உங்களுடைய பண பிரச்சனைகள் முடியப் போகிறது. அது மட்டுமல்ல, உறவினால் ஏற்பட்ட பிரச்சனைகளும் மனதளவில் ஏற்கனவே இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக விலகப் போகிறது. அதனால்தான் வரும் வெள்ளிக்கிழமை அன்று உன் இல்லத்தை தேடி வந்து உனக்கு நினைத்த பல விஷயங்களை உன்னுடைய பிரச்சனைகளில் இருந்தும் உன் வாழ்க்கையில் சிறப்பான ஒரு விஷயத்தை செய்து கொடுக்கப் போகின்றேன். அதன் காரணமாக என் குழந்தையே, நீ ஒரு விஷயத்தை செய்துவிட வேண்டும். அது என்ன தெரியுமா? இந்த varahi சொல்வதை கேட்டு அப்படியே முடிவு எடுத்து விட்டால் என் குழந்தைக்கு என்ன வேண்டுமோ ஏது வேண்டுமோ அதை அனைத்தையும் வியாழன் கிழமையும் வெள்ளிக்கிழமையும் நிச்சயமாக நீ கேட்டதை நான் நடத்தி கொடுத்து விடுவேன். அதனால் இப்பதிவினை கேட்கும் பொழுது பக்கத்தில் எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் நிம்மதியான இடத்திலே தனிமையில் நீ கேட்க வேண்டும். இது ஆரம்ப கட்டத்திலேயே உனக்கு சொல்லிவிட்டேன். ஏனென்றால் பக்கத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் உன் மனக்குழப்பத்தை அறிந்திருப்பார்கள். இதுவெல்லாம் எங்கே நடக்கப் போகிறது, இதுவெல்லாம் நடக்காது என்று நீ உன்னுடைய நம்பிக்கை வைக்கும் பொழுது அவர்கள் அவநம்பிக்கை என்னை உண்டாக்கி பிரச்சனைகளை பேசி உன்னை இந்த வாக்கினை கேட்க விடாமல் தவிர்க்க செய்து விடுவார்கள். அதனால்தான் என் குழந்தையே, இந்த வாக்கினை நீ தனிமையில் கேட்க வேண்டும். இந்த வர varahi நான் உனக்கு ஒரு அன்பு கட்டளை இடுகின்றேன். அதனால் இந்த கட்டளைக்கு கட்டுப்பட்டு இந்த பதிவினை நீ கண்களை மூடி கவனமாக கேட்க வேண்டும். நீ சில விஷயங்களில் இப்பொழுது மாட்டிக்கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அந்த சில விஷயங்கள் உனக்கு புரியாமல் தான் இருக்கிறது. உன் வாழ்க்கையில் மட்டும் ஏன் உனக்கு இவ்வளவு கஷ்டங்கள் வந்திருக்கிறது? நான் நேர்மறையாக இருந்தேன், உண்மையாக நடந்து கொள்கின்றேன், நியாயமான முறையில் எல்லோரிடத்திலும் பேசுகிறேன். ஆனால் எனக்கு மட்டும் ஏன் இந்த துன்பங்கள், கஷ்டங்கள், பிரச்சனைகள், தடைகள் எல்லாம் என் வாழ்க்கையில் வருகிறதே? என் வாழ்க்கையே சோதனை காலமாக இருக்கின்றதே, என்னை இதிலிருந்து காப்பாற்ற மாட்டீர்களா என்று வேதனையோடு என்னிடத்திலே வேண்டுதல்களை வைத்தாய் அல்லவா? மன நிம்மதி என்பது உன் வாழ்க்கையில் இருக்கவே மாட்டேன் என்கின்றதே. வாழ்க்கையில் கஷ்டம் மட்டுமே நிறைந்திருக்கிறதே, சந்தோஷம் என்பதே என் வாழ்க்கையில் நிலைக்காதா என்று நீ என்னிடத்தில் முறையிட்டாய் அல்லவா? மனதளவில் நீ நெருங்கி போய் கிடக்கின்றாய். அதை இன்னும் சிலர் உன்னுடைய வேதனைகளை எல்லாம் அதிகரிக்க உன்னை வேதனைப்படுத்தி கொண்டு தான் இருக்கின்றார்கள். உனக்கு அருகிலே இருப்பவர்கள் உனக்கு ஆறுதலாக பேச நினைப்பது இல்லை. உனக்கு ஆறுதலாக சில வார்த்தைகளை பேசிவிடாமல் இருந்தாலும் கூட உன்னுடைய மனம் நோயும்.
நோகும்படி சில செயல்களை எல்லாம் செய்து விடுகிறார்கள். இவர்கள் இப்படி செய்து விட்டார்கள், அப்படி செய்து விட்டார்கள், இப்படி யாராவது செய்வார்களா என்று உன்னை பற்றிய குறைகள் சொல்லி புறம் பேசி உன்னை காயப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, உன்னை அதிகமாக அலட்சியம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் பேசக்கூடிய வார்த்தைகளுக்கெல்லாம் நீ ஒரு பொழுதும் பயப்படக்கூடாது. இது போன்ற புறம் பேசுபவர்கள் எல்லாம் நாளை நீ உயர்வை கண்டுவிட்டால் கை கட்டி சிரிப்பதற்கும் தயாராக இருப்பார்கள். உன்னை போற்றி புகழ்ந்து பேசுவதற்கும் தயாராக இருப்பார்கள். அவர்களுடைய சுயநலத்திற்காக எப்பொழுதும் நீ அவர்களுக்கு அடிமையாகவும் இருக்க இருந்துவிடக்கூடாது. அதுபோல அவர்கள் எப்படிப்பட்ட குணங்களை கொண்டவர்கள் தெரியுமா? சமயத்திற்கு தகுந்தாற் போல தன்னுடைய பேச்சினை மாற்றி மாற்றி பேசக்கூடிய பச்சோந்தி மனிதர்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் உன்னை பற்றி புறம் பேசுபவர்களை அவர்களுடைய வார்த்தைகளை உன்னுடைய செவிகளிலோ அல்லது ஆழ்மனதிலோ எந்த திசையில் இருந்து வந்தாலும் எப்பொழுதும் அதை பற்றி நீ கவனத்தில் கொள்ளவே கூடாது. புறம் பேசுபவர்கள் எப்படி பேசிவிட்டார்கள், அப்படி பேசிவிட்டார்கள் என்று நீ அதை பற்றி கொஞ்சம் கூட சிந்திக்க கூடாது. உன்னுடைய மனது இலகிய மனதல்லவா? உன்னிடத்தில் இந்த varahi ஒன்றை மட்டும் உறுதியாக சொல்லிக் கொள்கின்றேன். அவர்களுடைய வேலை அவர்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னுடைய வேலை என்ன? இந்த varahi சொல்வதை தட்டாமல் அப்படியே நீ கேட்டு உன் இல்லத்திலும் அதை செய்ய வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையிலும் கடைபிடிக்க வேண்டும். அப்படி உனக்கு அருள்வாக்கு கொடுக்கும் பொழுது அந்த சில விஷயங்களை எல்லாம் நீ கடைபிடித்தால் உன் வாழ்க்கை மலரும். உன் வாழ்க்கை உயர்ந்த நிலையை அடையும். நீ நினைத்த வெற்றியை இந்த பிரிவிலேயே நீ அடைய முடியும் என்பதனை உனக்கு நான் சத்திய வாக்காக சொல்லிவிடுகின்றேன். வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடமும் உனக்கு இனி உயர்வைத்தான் கொடுக்கப் போகிறது. உனக்கு சில பரீட்சைகள் எல்லாம் இருந்தது. அந்த பரீட்சைகளில் இருந்து வேதனைகளும் சோதனைகளும் உனக்கு வந்து கொண்டே தான் இருந்தது. அவை எல்லாவற்றையும் கடந்து நீ வெற்றி பெற்று இப்பொழுது வந்துவிட்டாய். ஒவ்வொரு நாளும் நீ இந்த பரீட்சைகளில் இருந்து பல அனுபவங்களை கற்று ஓரளவு தேர்ந்து விட்டாய். இப்பொழுது உண்மையான உறவு எது, போலியான உறவு எது, யார் நல்லவர்கள், யார் கெட்டவர்கள், எதனால் உனக்கு ஒரு விஷயம் கிடைக்கிறது, எதனால் உனக்கு ஒரு விஷயம் தள்ளி போகிறது, நன்றி கெட்ட மனிதர்கள் யார் யார் என்று அனைத்தையும் நீ தெரிந்து கொண்டாய் அல்லவா? இப்பொழுது உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் புரிந்து கொண்டாய் அல்லவா? இப்பொழுது varahi சொல்லக்கூடிய விஷயத்தை நீ செய்துவிட்டால் போதும். அந்த சோதனை காலத்தில் இருந்தும் வேதனை காலத்தில் இருந்தும் எல்லாம் உனக்கு மாறி வெற்றியை தரக்கூடிய காலமாக அமைந்துவிடும். இந்த varahi சொல்வதை உடனடியாக செய்தால் வரும் வியாழன் மற்றும் வெள்ளி உனக்கான பணப்பிரச்சனை மனப்பிரச்சனை அனைத்தும் அடியோடு அழிந்து உனக்கு நல்ல வாழ்க்கையையும் வெற்றியையும் உனக்கு பொருளாதார தேவைகளையும் நான் கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் இல்லம் தேடி நான் வருவேன். நான் உன் இல்லம் தேடி வந்துவிட்டாலே உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் மாறிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, வருகின்ற வெள்ளிக்கிழமை அன்று நான் உன் இல்லம் தேடி வரும்பொழுது உனக்கான சூழ்நிலைகள் எல்லாம் மாற்றி நேர்மறையான எண்ணங்களை மட்டுமே உனக்கு தோன்றும்.
அது மட்டுமல்ல, உன்னுடைய பேச்சிலேயே புத்துணர்ச்சியிலிருந்து நீ மற்ற மனிதர்களை பார்க்கும் விதமே முற்றிலும் மாறி இருக்கும். உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீர வேண்டுமானால் varahi சொன்னபடி நீ வழிபட வேண்டும். varahi சொன்னபடி நீ ஒரு முறை வழிபட்டால் போதும், உனக்கான பிரச்சனைகள் அதற்கான தீர்வுகள் எல்லாம் உனக்கு எளிதில் கிடைத்துவிடும். உன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பண பிரச்சனைகளுக்கு முக்கிய காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய வருமானம் உனக்கு போதுமானதாக இல்லை. செலவுகள் மட்டுமே உனக்கு அதிகரித்து கொண்டே போகிறது. இந்த நவநாகரிக காலத்தில் அத்தியாவசியத்திற்காக செலவு செய்த காலங்கள் எல்லாம் போய்விட்டது. மற்றவர்களைப் போல நாமும் வாழ வேண்டும், ஆடம்பரமாக இருக்க வேண்டும் என்று நினைத்து சில விஷயங்களை எல்லாம் நீங்கள் செய்து விடுகிறீர்கள். அது மட்டுமல்ல, உங்களுக்கே பல பிரச்சனைகள் இருக்கும்பொழுது நீ மற்றவர்களுக்கு அந்த பணத்தினை கடனாக பெற்றுக் கொடுப்பதும் தவறு அல்லவா? உன்னிடத்தில் உள்ள பணத்தை நீ மற்றவர்களுக்கு கொடுத்தால் அது பரவாயில்லை. ஆனால் மற்றவர்களிடத்தில் கடனாக வாங்கி இன்னொருவருக்கு கொடுப்பது மிகப்பெரிய தவறு என்பதனை நீ உணரவில்லை. அது மட்டுமல்ல, மற்றொருவருக்கு ஜாமீன் காரணமாக நீ ஓய்வு கடன் பெற்று கொடுப்பதும் எவ்வளவு பெரிய தவறு என்பதனை இப்பொழுது நீ உணர்ந்திருப்பாய். இன்றைய காலகட்டத்தில் யாருமே செய்த உதவிகளை எல்லாம் உண்மையாகவே நினைத்து பார்ப்பது கிடையாது. செய்த நன்றிகளை எல்லாம் மறந்துவிட்டு உதவி செய்த நபர்களுக்கு மேலும் மேலும் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய காலமாக மாறி வருகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கக்கூடிய நேரங்களில் என் குழந்தை, நீ நல்ல மனதுடன் தான் மற்றவர்களுக்கு உதவி செய்கிறாய். ஆனால் உன்னிடத்திலேயே உதவிகளை பெற்றவர் அப்படிப்பட்ட மனநிலையில் இல்லை. எப்படியோ அவர்கள் மூலமாக அந்த உதவியை பெற்றுவிட்டோம், இனி உனக்கு போக்கு காட்டி கொண்டிருக்கின்றார்கள். எப்படியோ உன்னை அந்த விஷயத்தில் சிக்க வைத்து விட்டார்கள், தப்பித்து விடலாம் என்று எண்ணி அதை எப்பொழுது நிறைவேற்றியும் விட்டார்கள். நீ யோசிக்காமல் செய்த ஒரு விஷயத்தினால் இப்பொழுது உன்னுடைய குடும்பத்திலும் தேவையற்ற மனக்கசப்புகளும் வாக்குவாதங்களும் வந்து கொண்டிருக்கின்றதல்லவா? இவையெல்லாம் உன்னுடைய வாழ்வில் இன்னும் கொஞ்ச நாளில் நல்லபடியாக முடியப் போகிறது. குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையே எப்பொழுதும் போராட்டக்களமாக மாறி இருக்கின்றதல்லவா? சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாத காலமாக இருக்கின்றது. நீ என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து கொண்டிருக்கின்றாய். எல்லாம் நல்லபடியாகத்தான் நடத்த தருகின்ற, எல்லாம் நல்லபடியாகவே நடக்கப் போகின்றது. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.